செல்லமுத்து பாக்கம் மேல்மருவத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
செல்லமுத்து பாக்கம்.
பாக்கம். இவங்க பாருங்கள், இந்த பழைய கட்டையை வந்து சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. பாருங்கள், உள்ளார இந்த வாவட்டெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. இந்த மொத்தம் இந்த உள்ளார இருக்கிற கோட்டம் அதெல்லாம் வந்து எடுக்கணும். பாருங்க, உள்ளார பாருங்கள், இந்த உள்ளாரெலாம் வெயிட் கம்மி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 6 கிலோ 395 கிராம் இருக்குது. இப்போ இதை வந்து எவ்வளோ கம்மி பண்ணலாம் உங்களுக்கு? ஒரு அரை கிலோ கம்மி பண்ணால் போதுங்களா? 1 கிலோ பண்ணலாமா?
ஒரு கிலோ.
1 கிலோ, 1 கிலோ இப்போ கம்மி பண்ணி தரணும். இப்போ உள்ளார வெளியில் எல்லாம் பாலிஷ் போட்டு இந்த பாருங்க, மேலில் வந்து இந்த மட்டெல்லாம் எடுக்கணும். பாருங்க, அங்கே பாருங்கள், பட்டப்படியுது பாருங்கள். இது வந்து ஷேப் இல்லாமல் இருக்கிறதுனால, இந்த கேப் இல்லாததுனால இந்த பட்டப்படியுது. இந்த பட்டப்படியாமல் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி தரணும். இதை.